அஞ்சலி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரில, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். துளசியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு தியாவும் ஜெகனும் ஏற்பாடு பண்ணாங்களே ஒரு மாப்பிள்ளை. அவங்க கிட்ட வந்து பணம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உடனே வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல அந்த மாப்பிள்ளை, நம்ம போய் இப்போ அவங்கள்ட்ட போய் ஜெகன் கிட்ட காசு கேட்டால் கண்டிப்பாக தருவாங்க, கை செலவுக்காக ஆகுங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே யதார்த்தமாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து பார்க்குறாங்க நம்ம துளசி, இவர்கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்கவே இல்லையே, ஆ தியாவை தான் நல்லபடியாக வந்து பார்த்துக்கணும்னு சொல்லியும் கூட இவர் என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவெடுத்தார். இப்போ இவர்கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்டே ஆகணும். சார் நில்லுங்க சார் நில்லுங்க சாருங்கிற மாதிரி துளசி வந்து பின்னாடியே வராங்க. இருப்பினும் அவங்க மட்டும் பைக் எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டே இருக்காங்க. ஒரு ஆட்டோவில் வந்து ஏறுறாங்க. இன்றைக்கே மன்னிப்பு கேட்டுருவோன்னு சொல்லிட்டு நம்ம துளசி தெரிஞ்சோ தெரியாமலோ ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த மாப்பிள்ளையை. அந்த மாப்பிள்ளை வந்து நேரடியாக வந்து ஜெகன் வீட்டுக்கு தான் வந்து போயிட்டுருக்காங்க. என்னது இது, ஜெகன் இருக்கிற வீடு பக்கம் போயிட்டுருக்காங்களே, அப்போனா என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அப்படியே வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. நம்ம துளசி வந்து சந்தேகப்பட்ட மாதிரி, ஆனால் இந்தாங்க நான் காசு அப்படின்னு சொல்லி அவங்க அமுச்சு வச்சோன்னே பைக்கை வந்து நிப்பாட்டிட்டு அவங்க மாட்டுக்கும் உள்ளே வந்து போகிறாங்க. ஜெகன் வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்கன்னா இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. இப்போ நம்ம கோவப்பட்டு கேட்டால் கூட எந்த உண்மையும் சொல்ல மாட்டாங்க. நம்ம ரகசியமாக அவங்க பேசுகிற விஷயத்தை எல்லாத்தையும் கேட்டால் மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம துளசி வெற்றியை பற்றி எல்லா உண்மையும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து தெரிஞ்சுக்க போகிறாங்க. ரொம்ப துளசி வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்தா அந்த மாப்பிள்ளை வந்து போயிட்டுருக்காங்க. வீட்டுக்குள்ளே வந்து போனோன்னே கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க. மோனிகா வந்து பார்க்குறாங்க. ஜெகன் யார் வந்திருக்கான்னு பாருன்னொன்னே அப்படியே வராங்க. ஏய் என்னையா நீ மாட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு வந்திருக்க, நீ எங்கள் வீட்டில் உட்காந்து கேஷுவலாக பேசுகிறத யாரும் பார்த்தாங்கன்னா அப்புறம் என்னத்துக்கு ஆகுறது அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக வந்து நம்ம துளசி ஜன்னலை திறந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல என்னது இப்படி திட்டிக்கிட்டு இருக்காங்க, என்ன நடக்குது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது தான் நான் தான் உனக்கு காசு கொடுத்து துளசியை கல்யாணம் பண்ணிக்கேன்னு சொல்லி எல்லா ஏற்பாடும் வந்து பண்ணேன். ஆனால் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது, என்னது இவருக்கு தான் வந்து பணம் கொடுத்தாங்களா சார், நீங்கள் சொன்ன மாதிரி நான் எல்லாமே வந்து ட்ராமா பண்ணேன், ஆனால் கடைசி நேரத்தில் வெற்றி வந்து இப்படி வந்து குறுக்க வந்து நிற்பான்னு எதிரே பார்க்கல, மன்னிச்சிருங்க சார், தயவு செஞ்சு நீங்கள் எனக்கு கொடுத்த அமௌண்ட்டில் பாதி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே ஜெகன் செமையாக வந்து கோவம் ஏற்றுறாரு. அவரை போக சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, சார் சார் உங்களை நம்பி தான் சார் வந்திருக்கேன், ஏதாவது பார்த்து செய்யுங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே மோனிகா வந்து சரி பத்தாயிரம் கொடுத்து விடணும்னா பத்தாயிரத்தை வந்து கொடுக்குறாங்க. இன்னொரு வாட்டி இந்த வீட்டு பக்கம் வரவே கூடாது, நான் உங்களை பார்க்கவே இல்லை, அதான் வெற்றிக்கும் துளசிக்கும் கல்யாணம் நடந்துருச்சுல, எப்படி இருந்தாலும் நீ கல்யாணம் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு தியாவை எங்கள் வீட்டுக்கு நீ அனுப்பிச்சி வைப்பேன்னு தான் நினச்சேன், ஆனால் இப்படியெல்லாம் நடக்கும்னு எதிரே பார்க்கல அப்படின்னு சொன்னோன்னே, நல்ல வேளை வெற்றி தான் நம்ம வாழ்க்கையை வந்து காப்பாற்றினாரா அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு தியாவை என்கிட்டேருந்து பிரிக்கணும்னா நீ இது மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே கை தட்டிக்கிட்டே மாதம் வந்து துளசி வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். யாருக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சோமோ, எந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு நினச்சோமோ அவளே வந்துட்டா.
யோ நீ எல்லாம் மனுஷனாயா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அந்த மாப்பிள்ளைய வந்து திட்டுறாங்க. நீ தியா வந்து வேணும்னு சொல்லிட்டு நீ நியாயமான வழியில் வந்திருந்தனா எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருந்திருக்காது. ஆனால் எப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணியிருக்க, உன்னெல்லாம் நான் எந்த கேட்டகரியில் சேர்க்குறேன்னு எனக்கு தெரியல மோனிகா அப்படின்னு சொல்லி நீ இவ்வளோ நல்லவளாக இருப்பேன்னு நான் சத்தியமாக வந்து தெரிஞ்சிக்கவே இல்லை. யோ என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு அந்த மாப்பிள்ளையை பார்த்து கண்ணா அப்படின்னா நம்ம துளசி வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் சொல்கிறாங்கன்னா நீ இப்படியெல்லாம் வந்து நடிப்பியா, அதுவும் உனக்காக நான் யோசிச்சேன் பாரு அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா அந்த மாப்பிள்ளையை வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. ஜெகன் வந்து ஆமாண்டி அப்படி தான் நாங்கள் செய்வோம், உன்னால் என்ன செய்ய முடியும், அதான் தப்பிச்சிட்டல, இவனெல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப வெற்றி எவ்வளவோ வந்து தங்கமான மனுஷன், நான் தான் வெற்றியை வந்து புரிஞ்சிக்காமல் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சம கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம துளசி. இந்த விஷயம் மட்டும் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கியேன் அப்புறம் அவ்வளோதான். மேடம் மேடம் எதுவும் சொல்லிடாதீங்க மேடம் அப்படின்னு சொல்லும்போது வெற்றிக்கு மட்டும் தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்னு சொல்லி உனக்காக வெற்றி வந்து யோசிச்சுட்டு இருந்தார். அச்சச்சோ அவர் கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய பொண்ணை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி ஆயிடுச்சேன்னு சொல்லி கவலை கூட பட்டிருப்பாரு. உனக்காக நான் இவ்வளோ நாளாக வைராகியமாக இருந்திருக்கேன் பாரு, என் குடும்பம் வந்து நல்லபடியாக பார்த்த மாப்பிள்ளன்னு, நீ அதுக்கு தான் வந்து எப்போ கல்யாணம் வச்சுக்கலாம் எப்போ கல்யாணம் வச்சுக்கலான்னு ஃபோன் அடித்து கேட்டுக்கிட்டே இருந்தியா, இது தெரியாமல் போச்சே, நான் கூட என்னமோ ஏதோ நினச்சிக்கிட்டு இருந்தேன், இந்த திட்டம் இவங்க ரெண்டு பேரும் போட்டு கொடுத்தது தான் நீ செயல்படுத்திக்கிட்டு இருக்க. சீ மோனிகா நீ எல்லாம் பேசாத, ஏய் என்னடி சொல்கிற, என் வீட்டுக்கு வந்து இப்படியெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க. திருப்பியும் சொல்கிறேன் மோனிகா, இது யாருக்கு சொந்தமானதுன்னு உனக்கே நல்லா தெரியும், தேவையில்லாமல் என்னை கோவப்படுத்த வைக்காத, அது உனக்கு நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல இன்னொரு வாட்டி யாராவது ஏதாவது பேசி என்கிட்டேருந்து என் சொந்தத்தை பிரிக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லி நம்ம துளசி வந்து மாஸ் பண்ணுறாங்க. அந்த இடத்துல இன்னொரு வாட்டி என்னை பார்த்துறாத, அப்படி பார்த்தேன்னு வச்சுக்கியேன் நான் பேச மாட்டேன், வெற்றி தான் பேசுவாங்கன்னு அந்த மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து வராங்க. மோனிகா செமையாக கடுப்பாயிட்டாங்க. நம்ம போட்ட எல்லா திட்டத்தையும் தவிடுபடி ஆக்கிட்டாங்க வெற்றியும் துளசியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல துளசி வீட்டுக்கு போகாமல் அப்படியே கேஷுவலாக வந்து நடந்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி வெற்றி என்னதான் தப்பு பண்ணார், ஒன்றுமே தப்பு பண்ணலையே, நம்ம தான் வந்து புரிஞ்சிக்காமல் விட்டுட்டோங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இருப்பினும் அவரும் செஞ்சதெல்லாம் தப்பு தான். ஆனால் இந்த விஷயத்தை வந்து அவர் அதிரடியாக வந்து நடவடிக்கை எடுக்கலைன்னா என் வாழ்க்கை எதை நோக்கி போயிருக்கும், வாழ்க்கை போகிறது ரெண்டாவது பட்சம், ஆனால் என்னோட பொண்ணை என்கிட்டேருந்து கூட்டிகிட்டு போயிருப்பாங்களே, இதை நான் யூகிக்கவே முடியாமல் போயிருக்குமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தியாவை நினச்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம துளசி.
வெற்றி இருக்காங்களே, அவங்க வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு ராசியில் வந்து நல்லது நடக்க போகுதுன்னு ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே என்னம்மா நீங்கள் சொல்கிறீங்க, உன் பொண்டாட்டி உன் மேலே இருக்கிற கோவம்லாம் தீரப்போகுதுப்பா, அவளுக்கு எல்லாமே வந்து இனிமேட்டு நல்லதாகவே நடக்க போகுது. அப்படியாம்மா சொல்கிறீங்க? இருப்பினும் நீங்கள் பட்டும் படாமல் சொல்கிற மாதிரி தானே இருக்குது. என் பொண்டாட்டி என் மேலே உண்மையிலே கோவத்தில் தான் இருக்காங்கிறது விஷயந்தான். ஆனால் அது எல்லாம் டக்குன்னு வந்து போயிடுன்னு சொல்கிறீங்களே, அதுதான் என்னால் நம்ப முடியல. சரி தம்பி, என் வாக்கில் உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீ இப்போதைக்கு எனக்கு பணம் தர வேணாம், நாளைக்கு வா, நீ ஏன் என்கிட்ட வந்து சொல்லுவ, உண்மையிலேயே அப்படி நடந்துச்சுன்னா நீங்கள் என்ன கேட்டாலும் நான் தரேங்கிற மாதிரி நம்ம வெற்றி வந்து சந்தோஷமாக சொல்கிறாங்க. இந்தாப்பா குங்குமம் அப்படின்னு சொல்லி நெத்தியில் வந்து வச்சு விட்றாங்க. நீ நாளைக்கு இதே இடத்துல என்னை வந்து சந்திப்பேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல அந்த ஜோசியக்காரம்மா அப்படியா, ரொம்பவே சந்தோஷம்தான்னு சொல்லிட்டு சாமி வந்து கும்பிட்றாங்க. உண்மையிலேயே இவங்க சொல்கிற விஷயம்லாம் கரெக்டாக வருமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோடை வந்து பிரமாதமாக வந்து முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.